வணக்கம் தமிழா. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெக்னீஷியன் கிரேட் 3 இதற்கான ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதற்கான நோட்டீஸ் நம்ம நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த லிங்க் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? அதாவது ஜனவரி 6ஆம் தேதியில் இருந்து, ஓகே, இன்னைக்கு இருந்து காலைல 9 மணிலேருந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் லிங்க் வந்து கரெக்டாகவே ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய பதிவு எண், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேப்சர் கொடுத்து லாகின் பண்ணி உங்களுடைய ஆன்சர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 11 தான். கிட்ட ஒரு 5 டேஸ் தான் இருக்குது. நீங்கள் அதுக்குள்ளே உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ மார்க் வருதுன்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதுக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 20லிருந்து டிசம்பர் 30 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் கிட்ட தேர்வு நடந்துச்சு, ஓகேவா? டெக்னீஷியன் கிரேட் 1, டெக்னீஷியன் கிரேட் 3, ஓகேவா? டெக்னீஷியன் கிரேட் 1லையும் முன்னாடி ஆன்சர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் சில 2 ஷிஃப்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் நமக்கு கிடைக்காம இருக்கனால தான் இன்னும் அதை அப்டேட் பண்ணாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி டெக்னீஷியன் கிரேட் 3 யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிடிஎஃபை நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லை நீங்கள் ஒரு நம்பர் கொடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃபும் சென்ட் பண்ண ரெடியாக இருக்கோம். எனி ஒன் ஏதாவது ஒன்று கொடுங்க. அப்போ தான் மொத்தமாக கொஸ்டின் பேப்பரை மெர்ஜ் பண்ணி ஸோ அனைவருக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் வரக்கூடிய தீர்வுக்கு அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் இல்லாமல் அனைவரும் கொஸ்டின் மொத்தமாக எடுத்து அனைத்து ஷிஃப்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் கொடுக்கும்போது ஸோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இது இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்ம ஏஎல்பி, ஜேஏ, எஸ்ஐ அனைத்து தேர்வுக்குமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேப்பர் கிடைக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம அனைத்து ஷிஃப்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரையும் மொத்தமாகவே அப்லோட் பண்ணிடலாம். ஸோ கீழே வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ண லிங்க்கும் கொடுக்குறோம். நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணி அனுப்பலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய நம்பர், டேட்டா பர்த் கொடுத்து நாங்கள் உங்களுக்கு பிடிஎஃபாக நாங்கள் அனுப்புகிறோம், ஓகேங்களா? மேலும் இது போன்ற ரயில்வேஸ் தொடர்பான அப்டேட்ஸில் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.